நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன். அதாவது நம்ம anbumani ramadoss இருக்கார் இல்லையா, அவருடைய ஒரு கம்பாரிசன் வீடியோ. முத எப்படி பேசியிருக்காரு, இப்ப எப்படி பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கம்பாரிசன் வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தோன்னே அவர் மேல இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் சுத்தமா போச்சு. அதாவது ரொம்ப சீப்பா பார்ப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரிதான் நம்ம anbumani ramadoss அவர்களை சீப்பா பாக்குற ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு மாத்தி மாத்தி ஸ்பீச்சுகள், மாத்தி மாத்தி பேச்சுகள், இவ்வளவு கீழ்த்தரமா அவர் இறங்குவார் அப்படின்ற மாதிரி துளியலும் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது பெரிய பெரிய ஊடகவியலாளரும் சரி, பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் சரி, பாமகவுடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜி சரியில்லை, அவங்களுடைய திசைவழி போக்குகள் சரியில்லை அப்படின்ற மாதிரி பல முறை வார்னிங் பண்ணியிருக்காங்க, பல முறை கழுவி ஊத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு தவழ்ந்து போய் ஒரு முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரே என்ன பண்ணியிருக்காருன்னா இன்னைக்கு வந்து anbumani ramadoss அவர்களை கழுவி ஊத்திருக்காரு. சோ அன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கழுவி ஊத்துற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார் பாமகவுடைய anbumani ramadoss அவர்கள். சோ சமூக வலைத்தளங்கள்ல வெளிவந்த அந்த வீடியோ என்ன, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக பாமகவுடைய anbumani ramadoss அவர்களை கழுவி ஊத்திருக்காரு, பாமகவுடைய கட்சியை சார்ந்த நபர்கள் என்னென்னத்தை உணர வேணும் அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்திடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல anbumani ramadoss அவர்கள் சம்பந்தமாக ஒரு வீடியோ வந்துச்சு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோ என்ன அப்படின்றத இப்ப பிளே பண்றேன், நீங்களே பாருங்க.
ஜெயலலிதாவுக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுக்கணுமா? என்ன பண்ணாங்க இவங்க? பதினாலு ஊழல் வழக்கு அவங்க மேல இருந்தது. இரண்டு முறை பதவியில இருந்த நேரத்திலே ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க ஊழல் குற்றச்சாட்டுக்காக. இதுனா தங்க தாரகை விருதான அதெல்லாம் காசு கொடுத்து வாங்குறதுக்கு இதெல்லாம் ஏன்னா ஒரு அளவே இல்லையா?
இங்க இருக்கின்ற அதிமுக நண்பர்களுக்கு என்னுடைய அமைப்பு அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடல, அதனால நான் கேட்கிறேன், உங்க வாக்குகள் எல்லாம் இன்னைக்கு மாம்பழத்துக்கு போடுங்க, paatali makkal katchiக்கு போடுங்க.
பாத்தீங்களா, ஒண்ணும் கிடையாது. அதாவது விக்கிரவாண்டி தேர்தல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே நீங்க பாமக ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி ஓட்டு பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு நம்ம anbumani ramadoss அவர்கள். உள்ளபடியே ரொம்ப வேதனையான விஷயம். அதாவது தான் ஒரு நிலைப்பாடுல இருக்கிறோம் அப்படின்னா உறுதியா நிலைப்பாட்டுல இருக்கணும். ஒரு காலகட்டத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி anbumani ramadoss அவர்கள் என்ன சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமா, ஆட்சி அதிகாரம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமாக கேட்ட ஒரு நபர் தான் நம்ம anbumani ramadoss அவர்கள். ஆனா இன்னைக்கு அவர்கிட்டே போய் ஓட்டு பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தப்பா தெரியலையா? ஜெயலலிதா அவர்கள் கார்ல வருவாங்க, அந்த காருடைய டயரை போய் நக்குங்கன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ் அவர்களும் எந்த விதமான கேள்விகளும் கேட்காம போய் காரு டயர் நக்குவாங்க. சோ அந்த அளவுக்கு இவங்க எல்லாருமே டயர் நக்கிகள் அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் படு கேவலமாக விமர்சனம் செஞ்சுட்டு இன்னைக்கு அவங்ககிட்டே போய் ஓட்டு பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு தவறா தெரியலையா? anbumani ramadoss அவர்கள் தவறா தெரியலையா? இன்னும் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போலாம். கடந்த சட்டமன்ற தேர்தல்ல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்துல இருந்தப்ப நம்ம anbumani ramadoss அவர்கள் என்ன பண்ணாரு, எடப்பாடி பழனிசாமி மேல மிகப்பெரிய ஊழல் பட்டியல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஊழல் பட்டியல் எல்லாத்தையுமே கொண்டு போய் அப்ப இருந்த ஆளுநர்கிட்ட கொண்டு போய் சமர்ப்பிச்சாரு. நீங்க வந்து தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல நடவடிக்கைகள் எடுங்க அப்படின்ன மாதிரி ஒரு பெட்டிஷன் கொண்டு போய் கொடுத்தாரு. சோ அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி என்பது ஒரு ஊழல் நிறைந்த ஆட்சி அப்படின்ற மாதிரி சித்தரிப்புகள் எல்லாமே செஞ்சுட்டு அவர் மேல நீங்க கம்ப்ளைண்டும் கொடுத்துட்டு இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் எல்லாமே நீங்க ஓட்டுகள் எல்லாமே எங்களுக்கு போடுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப தப்பா தெரியலையா? யாருக்கு? anbumani ramadoss அவர்கள் தப்பா தெரியலையா? சோ இந்த மாதிரிதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல போய் ஓட்டு பிச்சை எடுக்க போயிருந்திருக்காரு நம்ம anbumani ramadoss அவர்கள். சோ எடப்பாடி பழனிசாமி சும்மா இருப்பாரா? அவர் என்ன பண்ணிருக்காரு, தக்க பதிலடியை தூக்கி கொடுத்திருக்காரு. கழுவி கழுவி ஊத்திருக்காரு. நம்ம அன்புமணி ராமதாஸா கழுவி கழுவி ஊத்திருக்காரு. இங்க வாங்கப்பா, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதாவது அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அம்மா அவருடைய படத்தை வச்சு, அதாவது ஜெயலலிதாவுடைய படத்தை வச்சு பல அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கிகளை அறுவடை பண்ணுவதற்காக பிரச்சாரங்கள் எல்லாமே மேற்கொள்றாங்க. அதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் யாருக்குமே வாக்களிக்காதீங்க, குறிப்பா வந்து பாமகவுக்கு வாக்களிக்காதீங்க அப்படின்ற மாதிரி பலார் பலார் பலார்னு கழுவி ஊத்துற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமகவை கழுவி ஊத்திருக்காரு. உள்ளபடியே இது அசிங்கமா இல்லையா? எடப்பாடி பழனிசாமியை வந்து அந்த அளவுக்கு நீங்க கேவலம் பேசிட்டு, anbumani ramadoss அவர்கள் கேவலம் பேசிட்டு அவங்ககிட்டயே போய் ஓட்டு பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உங்கள் வாக்களிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. உள்ளபடியே உங்கள்கிட்ட களப்பணிகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில ஒவ்வொரு மக்களுமே உங்களுக்கு வாக்களிப்பாங்க. உங்கள்ட்ட தான் களப்பணிகளே இல்லையே. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவின் மூலமாக தான் நீங்க என்ன பண்றீங்க, ஒரு எம்பியா இருக்கிறீங்க, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருக்கிறீங்க, ராஜ்யசபா எம்பியா இருக்கிறீங்க. இப்ப நான் பேசிக்கிருக்க இந்த தருணத்துல கூட இன்னைக்கு வந்து ராஜ்யசபாவுடைய சபை வந்து கூடி இருக்குது. இதுக்காச்சும் நம்ம anbumani ramadoss அவர்கள் போனாரா அப்படின்றது தெரியவே இல்லை. சோ மக்களுக்கான தேவையான களப்பணிகள் நீங்க செஞ்சா மட்டும்தான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. மாறாக அம்மாவுடைய படத்தை, அதாவது ஜெயலலிதாவுடைய படத்தை வச்சு நீங்க வந்து பிரச்சாரங்கள் பண்ணா அந்த மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? வாய்ப்பே கிடையாது. ஜெயலலிதாவுடைய படத்தை வச்சு பிரச்சாரம் பண்ண எடப்பாடி பழனிசாமியே கூப்பிட உட்கார வச்சிருக்காங்க. நீங்க அவருடைய படத்தை ஜெயலலிதாவுடைய படத்தை போட்டு நீங்க வந்து வாக்கு கேட்டீங்கன்னா அந்த மக்கள் உங்களுக்கு போட்டுருவாங்களா? களப்பணி செஞ்சா மட்டும் தான் போடுவாங்க. ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருந்து பார்லிமெண்ட்டுக்கே போகாத ஒரு நபர் யாரும் பாக்குறப்ப நம்ம anbumani ramadoss அவர்கள் தான். இந்திய நாட்டினுடைய பார்லிமெண்ட் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒரு அறிக்கை டேட்டா வந்து வெளியிடுறாங்க. அந்த டேட்டால பார்லிமெண்ட்ல கம்மியான பெர்ஃபார்மன்ஸ், கடைசி பெர்ஃபார்மன்ஸ், அதாவது பார்லிமெண்ட்ல போய் எந்த விதமான ஸ்பீச்சுகளுமே சரியா பேசாத ஒரு எம்பி யாருன்னா அது வந்து நம்ம anbumani ramadoss அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி, அதாவது மோசமான எம்பினா அவர் ஒருத்தர் தாங்க அப்படின்ற மாதிரி இந்திய நாட்டினுடைய பார்லிமெண்டே என்ன பண்ணிருக்காங்க, டேட்டா வெளியிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு உங்க உங்களுடைய லட்சணம், அதாவது மக்களுக்கான சேவைகள்ல உங்களுடைய களப்பணி என்பது அந்த அளவுக்கு ரொம்ப கீழ்த்தரமா இருக்குது. அப்ப நீங்க களப்பணிகள் செஞ்சா மட்டும்தான் மக்கள் வாக்களிப்பாங்க. அதாவது ஒரு எம்பிக்கு வந்து flight ticket free, train ticket free, அங்க போய் தங்குற செலவு ஃப்ரீ, சாப்பிடுறது, திங்கிறது, தூங்குறது எல்லாமே ஃப்ரீ. அப்ப எல்லாமே ஃப்ரீயா கொடுத்து நீங்க மக்களுடைய பிரச்சனை போய் பேசுங்க அப்படின்னு சொன்னா நான் பார்லிமெண்ட்டுக்கே போக மாட்டேன், வீட்டுல உட்காந்துருப்பேன் அப்படின்னா நீங்க எதுக்கு அரசியல் இருக்கிறீங்க? அப்ப உங்க மக்கள் வந்து எப்படி நம்பி வாக்களிப்பாங்க?
அம்மா இது அம்மையார் ஜெயலலிதாவோட படத்தை மட்டும் வச்சு ஓட்டு கேட்டா வந்து மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? மக்களுக்கான களப்பணியை செய்யுங்க. இன்னும் பல விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது வன்னிய சமுதாய மக்களுடைய அடிப்படை தேவைகள் என்னவா நீங்க பேசிக்கிறீங்க, ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜியை வகுக்கிறீங்க அப்படின்னா பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, இதைத்தான் நீங்க வந்து அரசியல் ஸ்ட்ராட்டஜியா வந்து இப்ப நடத்திக்கிறீங்க. அப்ப அதையாச்சும் போய் பார்லிமெண்ட்ல பேசுங்க, அதையாச்சும் போய் பார்லிமெண்ட்ல பேசுங்க. இந்த மாதிரி வன்னியர் சமுதாய மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது தர வேண்டும் என்பதனை நான் கேட்டுக்கொள்கின்றேன், பேசுங்க. உங்களுடைய என்டிஏ கூட்டணி மோடி தானே வந்து பிரதமரா இருக்காரு, அவர்கிட்ட போய் பேசுங்க, அவர்கிட்ட கோரிக்கை தூக்கி முன்னாடி வைங்க, டிமாண்டை தூக்கி பண்ணுங்க. சும்மா வந்து மோடி பக்கத்துல ரெண்டு போட்டோ எடுத்துட்டா மட்டும் போதுமா? சோ anbumani ramadoss அவர்கள் களப்பணிகள் செய்தா மட்டும்தான் உங்களுக்கான தீர்வுகள் எட்டப்படும், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியும், மக்கள் வாக்களிப்பாங்க. மாறாக வந்து வழக்கம் போல வன்னியர் சமுதாயம் நாங்க சத்திரிய வம்சம் அக்னி சட்டிலிருந்து வெளியே வந்தா அப்படின்ற மாதிரி இந்த மக்கள் நீங்க எத்தனை ஆண்டு காலம் தான் ஏமாத்த போறீங்க? அவங்க நீங்க ஏமாத்த முடியாத விளைவாலதான் உங்களையே தோக்கடிச்சு உட்கார வச்சிருக்காங்க, உங்க மிஸ்ஸஸையும் தோக்கடிச்சு உட்கார வச்சிருக்காங்க. சோ மக்களுக்கான களப்பணிகளை செய்யுங்க அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் நான் வலியுறுத்திக்கிறேன். ரெண்டாவது, வன்னியர் சமுதாய மக்களை வந்து தவறா வழி நடத்தக்கூடாது. ஒரு காலகட்டத்துல வேணா நீங்க சுயசாதி பெருமைகள் பேசி அந்த மக்களை வந்து வழி நடத்தலாம் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற வன்னியர் சமுதாய மக்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியுது anbumani ramadoss அவர்கள் எவ்வாறு நம்மளை தவறா வழி நடத்துறாரு, ராமதாஸ் அவர்கள் எப்படி நம்மளை தவறா வழி நடத்துறாரு. என்னடா அவர் கூட்டத்துக்கு போனா அப்படின்னா நெஞ்ச தூக்கிட்டு தோள்பட்டை தூக்கிட்டு நாங்க சத்திரிய வம்சம் உம் உம் தெரியும் எவனையாச்சும் பார்த்து முறைச்சுக்கிட்டே இரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு, எதுக்கு சொல்றாரு இவரு அப்படின்ற மாதிரி அந்த வன்னிய சமுதாய மக்கள் யோசிக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? அவங்க யோசிச்சா யோசிக்க ஆரம்பிச்ச முறையாலதான் உங்களுக்கு தோல்வியை கொடுத்து வீட்டை உட்கார வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த வன்னிய சமுதாய மக்கள் வந்து ஜாதி ரீதியா கூர்மைப்படுத்தின நீ நிப்பாட்டி ஜனநாயக ரீதியா கூர்மைப்படுத்துங்க, கண்டிப்பான முறை நீங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. பாமகவுடைய பாலு என்ன சொன்னாரு திரௌபதி அம்மன் கோவில் விவகாரத்துல, நீங்க எத்தனை கலவரத்தை வேணா மேற்கொள்ளுங்க, என்ன வேணா பண்ணுங்க, உங்களை நான் கேஸை நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி பாமகவுடைய ராம இவரு ஆஹ் பாலு வந்து சொல்றாரு. இதெல்லாம் வந்து ஒரு தவறான வழி நடத்துதல் இல்லையா? எத்தனை கேஸ் நீங்க பாப்பீங்க? அப்ப நீங்க வந்து எவனாச்சும் போய் கலவரத்தை மேற்கொள்ளுங்க, உங்களை நான் கேஸை பாக்குறேன், நீ உள்ள போ அப்படின்னு சொல்றீங்க. நீங்க ஒரு குடும்பத்துல வந்து ஒருத்தன் உள்ள போனா பரவாயில்ல, ஒரு ஊர்ல இருக்க குடும்பத்தை சார்ந்த ஆம்பளை பசங்க எல்லாம் உள்ள போயிட்டாங்கன்னா அந்த ஊரையே நீங்க பாத்துக்கிருவீங்க, ஓ பாத்துக்கிருவீங்களா? பொருளாதார ரீதியா அந்த குடும்பத்தை நீங்க பாத்துக்கிருவீங்களா? அந்த உள்ள போன நபருக்கு என்று ஒரு குடும்பம் இருக்கும், தங்கச்சி இருப்பாங்க, அக்கா இருப்பாங்க, அக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், தாய் தந்தையர் சோறு போடணும், இந்த மாதிரி பல கடமைகள் இருக்கும், சீர்சனத்தை செய்யணும், இந்த மாதிரி பல கடமைகள் இருக்கும். ஆனா அதெல்லாம் இந்த பாமக பாலு செஞ்சிருவாரா? அப்ப இந்த பாமக என்று சொல்லப்படுகின்ற கட்சி வன்னிய சமுதாய மக்களை எவ்வாறு தவளவு தவறா வழி நடத்துறாங்க அப்படின்றத பாருங்க. சோ அதனாலதான் உங்களுக்கு தோல்வியை கொடுத்து மக்களை உட்கார வச்சிருக்காங்க. ஆனா மீண்டும் மீண்டும் நீங்க மக்களுக்கான களப்பணிகளை செய்யாம வெறும் ஜாதி ரீதியா மட்டுமே நீங்க கூர்மப்படுத்திக்கிறீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் உங்கள் தோல்விதான் கிட்டும் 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 என்பதனை கூறிக்கொண்டு இந்த விக்கிரவாண்டி தேர்தலையுமே என்ன நடக்க போகுது தெரியுமா? ராமன் தான் நடக்க போகுது என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சி வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.